மாதிரி தான் பாரிசவாதம் வந்தாங்களும் எனக்கு இப்ப கிளியர் ஆயிட்டானே, நான் கொஞ்சம் நடக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு சில ஆட்கள் என்ன செய்யற, அதை விடுற, கட்டாயம் அதை போடணும். இப்ப சில டைம்ல பாரிசவாதம் வந்தார்கள் வந்து அந்த நாட்டு வைத்தியம் செய்ய போறேன், சரியானே? பாரிசவாதம் வந்த ஒரு ஆள் நாட்டு வைத்தியத்துக்கு போவாங்க. அந்த எண்ணெய் பூசுறது, எக்ஸசைஸ் கொடுக்குற, பயிற்சி கொடுக்கறது போவாங்க. அந்த என்ன செய்யற சில ஆட்கள் இதை ஃபுல்லா நிப்பாட்டி போட்டு போறேன். அதுக்குள்ள ஏன்னா பாரிசவாதம் வந்தது என்ன தானே, உங்களுக்கு மூளையில ஒரு ரத்த கட்டி பிளாக் ஆகி கொழுப்பு அரைச்சு தான் வந்தேன். அப்ப அதுக்குரிய வைத்தியத்தை செஞ்சுட்டு இருக்கணும். நாட்டு வைத்தியம் என்ன செய்யும்னா உங்களுக்கு எக்ஸசைஸ், அந்த இயங்காம கிடக்கிற கை என்ன செய்யும், காலும் சூம்பி போகும் உண்டு. ஒரு உறுப்பு இயங்காம அப்படி கிடந்தா பத்தி போகும், அது எப்படி சுருட்டிடும் கையெல்லாம் ரத்தோட்டம் இல்லாம. அப்ப நாம என்ன செய்யணும், எக்ஸசைஸ் பண்ணி பண்ணிருக்கணும். அந்த கை அந்த நரம்பு கிளியர் ஆக மட்டும் பயிற்சி கொடுக்கணும், சரிதானே? அப்ப அந்த பயிற்சி கொடுக்கறதுல நோக்கம் அதான். அதாவது அப்படியே கிடந்ததுக்கு பிறகு இந்த பிளாக் கரைஞ்சதுக்கு பிறகு கையை தூக்கிற, அப்புறம் பிளாக் கரைஞ்சிடும். அந்த இயங்காம கிடந்ததால கையும் சதையெல்லாம் பத்தி போயிடும், சதையெல்லாம் தொழிற்பாடு இல்லை. அப்ப உங்களுக்கு ஒரு சாமனை பிடிக்கிறதுக்கெல்லாம் பலன் இல்லாம போகும். அதனால அது அந்த பிளாக் கரையும் மட்டும் நீங்க கட்டாயம் இந்த பயிற்சியை செய்யணும். பிளாக் கரைஞ்ச ஆட்டோமேட்டிக்கா நீங்க எல்லாம் செய்யலாம். அது வரைக்கும் கை காலுக்குரிய பயிற்சி செய்யணும். அப்ப அப்படி நாட்டு வைத்தியம் செய்யறா நீங்க கட்டாயம் இந்த குளிசையை விடப்படாது. டாக்டர்ஸ் கேட்டு அந்த டேப்லெட்டை பாவிச்சுட்டு இருக்கணும், அதோட பயிற்சியும் கொடுக்கணும், சரியானே? ரைட். அப்ப இவ்வளவு முக்கியமான விஷயம், இதை நீங்க கட்டாயம் கடைபிடிக்கணுமா. ஆறாவது சீனி, பிரஷர், கொலஸ்ட்ரால் பாவிக்கிறார்களுக்கு இந்த அஸ்பிரின் தரல, அந்த மத்த குடிசை தரலண்டா நீங்க டாக்டர்ஸ் நீங்க ஞாபகப்படுத்தணும். சில பேர் ஒரு 7-8 குடிசை குடிக்கிறார்களாம் இருக்கு, 12 குடிசை குடிக்கிறார்களாம் இருக்கு. என்ன சீனி இருக்கு, பிரஷர் இருக்கு, ஹார்ட் அட்டாக் வந்த அப்ப குடிசை கூட இருக்கு. அப்ப இவங்க என்ன செய்யறா, சில டைம் எழுதிட்டு போகல ஒன்று மிஸ் ஆயிரும். போன மாசம் எழுதின ஒன்று சில வேலை எழுதப்படாம விடலாம். அப்ப நீங்க ஞாபகப்படுத்தி கேட்டுரும், கேட்டு அந்த குடிசையை கட்டாயம் எடுக்கணும், சரிதானே? வேற என்ன உங்களுக்கு சந்தேகங்கள் கேட்கணுமா? சந்தேகங்கள் கேட்கணும் கேளுங்க, எல்லாம் கிளியர் தானே? ரைட். அப்ப நீங்க கிளினிக்கை பார்ப்போம். நீங்க ஏதாவது இப்படி நான் சொன்ன மாதிரி வைத்திய ஆலோசனை இல்லாம தயவு செய்து குளிசையில குறைச்சிட வேணாம். சில ஆட்கள் கூட குளிசை போட்டு முக்கியமான குளிசையை நிப்பாட்டிட்டு இதெல்லாம் உயிர் காக்கிற குளிசை, சரிதானே? 12 குளிசைக்குண்டா இதை விட்டுரு, அப்படி இதை விட்டுறக்கூடாது. இப்ப சில அந்த காலில் பிளாக் இருக்கிறார்களுக்கு இந்த குளிசை கொடுக்குறேன். இப்ப ஸ்மோக் பண்றார்கள், சிகரெட் பீடி பாவிக்கிறார்களுக்கெல்லாம் அந்த காலுக்கு போற ரத்த குழாயும் அடைக்கிறேன். அடைச்சா அதுக்கும் இதான் குளிசை கொடுக்குறேன். இந்த ஆஸ்பிரின் குளிசை கொடுப்பாங்க. அவர் ஃபுல்லா வாழ்நாள் பூரா பாவிக்கணும். அந்த காலை பிளாக் வரார்கள் தான் நடந்துட்டு போகல கால் கருக்கிற இந்த சதையை பிடிக்கும். ஒரு கொஞ்சம் நின்று நின்று போவாங்க. இந்த டீசல் பிளாக் வாங்கின மாதிரி போற கொஞ்சம் தூரம் போகல கால் ரெண்டும் அடுத்து நிக்கிறேன், நின்று திருப்பி நடக்கிற, நின்று நின்று போவாங்க. பைசிக்கல்ல போய் போய் கொஞ்சம் நிக்கணும், காலுக்குள்ள பிடிக்கும். அதனால ரத்தம் வந்து பிளாக் இருக்கிறதால காலுக்கு ரத்தம் வருது இல்லை. கொஞ்சம் ரெஸ்டா இருந்தா கொஞ்சம் வரும். ஒரு நடக்க தொடங்கக்குள்ள கூட ரத்தம் வேணும் வாரல. அப்ப இப்படி நின்று நின்று போவாங்க. அதுகளுக்கும் இந்த ஆஸ்பிரின் அந்த குளோபிட்டுங்கிற குடிசை கொடுக்குற. ஆகவே இந்த குடிசைகளை வந்து நீங்க நிப்பாட்டாம தொடர்ச்சியா பாவிச்சு ஆரோக்கியமா வாழணும்னு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.